ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் டிசம்பர் 3, 2024, இன்று செவ்வாய். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1, அள்ள அள்ள குறையாத உணவு பாத்திரம். அள்ள அள்ள குறையலைன்னா வந்து அட்சய பாத்திரம். இப்படி போனால் இட்ச ஏ பா கட்டம் பார்த்தல அட்சய பாத்திரம் வேறு எப்படி சொல்லலாம்? அட்சய பாத்திரத்தை வேறு பேர் என்ன இருக்குது? அமுத சுரபி சொல்லலாமா? அமுத சுரபி சரியாக இருக்கும் அது. அமுத சுரபி. ஆள ஆரம்பிக்குது. 1 மேலிருந்து கீழ். பார்வை இழந்தவன். பார்வை இழந்தவன் இந்த கேள்வி கேட்டிருக்காங்கப்பா, போன மாதம் கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, அந்தகன் அப்படின்னு போடலாம். அந்தகன் என்றால் பார்வை இழந்தவன், அந்தகன். இந்த பேரில் ஒரு தமிழ் படம் கூட சமீபத்தில் வந்தது, பிரசாந்த் நடிச்சிருந்தார். நல்ல த்ரில்லர் படம், முடிஞ்ச பாருங்கள், ப்ரைமில் இருக்கும், அமேசான் ப்ரைமில். சரி, 7 இடமிருந்து வலம் தேல ஆரம்பிக்குது. திருப்பதி ஒரு புண்ணிய டேஸ். திருப்பதி ஒரு புண்ணிய தலம். தலம் இங்கேயும் தம்முன்னு இருக்குது. 2 மேலிருந்து கீழ். என்ன தம்முன்னு பார்க்கலாம் பாது. எது புரிந்தால் வரம் கிடைக்கும், தவம் புரிந்தால் வரம் கிடைக்கும். சரி, 3 மேலிருந்து கீழ் ரேல ஆரம்பிக்குது. பிறர் அறியக்கூடாது, மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதாம்ப்பா. அப்போ என்ன வச்சுக்கணும்? அது பேர் என்னது? ரகசியம். ரகசியமாக வச்சுக்கணும். அப்போ ரகசியம். 8 இடமிருந்து வலம் ஏன் இருக்குது. டேஸ் பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா. இது சித்தர் பாட்டு. காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா. காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா. அதாவது நம்ம உடம்பு தான் வந்து காயம், காயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வெறும் பொய்யானது, இந்த உடம்பு வெறும் வந்து பந்து போல் காற்றடைத்த பை தான் இது அப்படிங்கிறாங்க. 4 மேலிருந்து கீழ் தூள முடியுது. ஆற்றில் போட்டாலும் டேஸ் போட வேண்டும். ஆற்றில் போடவே கூடாது, அது அளந்து வேற போடணும்னு சொல்கிறாங்கப்பா. அளந்து போடு. 6 இடமிருந்து வலம் எல்லாம் இருக்குது. குதிரை மாடு போன்றவற்றின் பாதம். இது வந்து குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, குழம்பு, குதிரை குழம்பு அப்படின்ட்டு. 5 மேலிருந்து கீழ் பூ. பைசா நகரத்து சாய்ந்த டேஸ், சாய்ந்த கோபுரம். இது நியாயமாக வந்து தப்பாக டிசைன் பண்ணதுனால சாஞ்சி போயிருக்குது. சாயில் டெஸ்ட்லாம் எடுக்காமல் பண்ணி வச்சுருக்கிறானுங்க அந்த காலத்தில். இதை அவ்வளவு பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. சாஞ்சி போய் விழாமல் நிற்கிது பார்த்தீங்கன்னா. அது விழாமல் நிற்கிறதுக்கு நிறைய வேலை செஞ்சிட்ருக்காங்க கவர்மெண்ட் வந்து. அப்பப்போ வந்து ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டு சாயாமல் இருக்கிறதுக்கு தேவையான இதெல்லாம் வந்து பண்ணி தான் இன்னும் வச்சுட்ருக்காங்க. அப்படியே விட்டுருந்தாங்கன்னா விழுந்திருக்கும் 100 வருஷத்துக்கு முன்னாடியே. நம்ம ஊர் கோபுரம் பாருங்கள், தஞ்சாவூர் பெரிய கோபுரம் எப்படி நிற்கிதுன்ட்டு. 1000 வருஷம் ஆச்சு இன்னும். ஆனால் இதுதான் வந்து உலக அதிசயங்கிறாங்க, பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம். என்ன காமெடியப்பா. சரி, 9 மேலே இருந்து கீழ் ஈழ ஆரம்பிக்குது.
பிறப்பு துவக்கம் டேஸ் முடிவு, இதுதான் வாழ்க்கை. பிறப்பு துவக்கம், இறப்பு முடிவு. பிறப்பு இறப்பு ரெண்டுத்திற்கும் நடுவில் இருக்கிறது தான் வாழ்க்கை அப்படின்னு ஒரு தத்துவம் சொல்லிட்டாங்கப்பா. சரி, இப்போ இருக்குது நடுவில், இது என்னென்னு பார்க்கலாம். 13 இடமிருந்து வலம் உப்பு தயாரிக்கும் களம். உப்பு தயாரிக்கும் களம் வந்து உப்பளம் தான். உப்பளம். 11 மேலிருந்து கீழ் ல இருக்குது. கேலி, கேலிக்கு கிண்டல், வேற என்ன சொல்லலாம்? ல வருது. ஏளனம் சொல்லலாமா? ஏளனம், ஏளனம். சரி, 18 இடமிருந்து வலம் இம் இருக்குது. டேஸ் கேழ்வரகு போன்றவை திணை வகைகள். இது கம்பு கேழ்வரகு போன்றவை திணை வகைகள், சிறுதானியங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் சாப்பிட மாட்டோம் நிறைய பேர். சரி, 19 மேலிருந்து கீழ் பூவில் ஆரம்பிக்குது. ஒன்று நஞ்சை, மற்றது புஞ்சை. 22 இடமிருந்து வலம் சை. டேஸ் ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இது வந்து மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அதாவது மலர்மிசை ஏகினான் நிலமிசை நீடு வாழ்வார்கள்னா மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். மலர்மிசை ஏகினான் அப்படிங்கிறது வந்து இறைவனை குறிக்கிறது. அவருடைய திருவடியை சேர்ந்தவர் வந்து நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்ட்டு பொருள். 18 மேலிருந்து கீழ் கயிறுன்னு இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். காந்திஜிக்கு பிடித்த உடை வகை. காந்திஜிக்கு பிடித்த உடை கதர், உணவு கடலை. சரி, அப்படியே 17 மேலிருந்து கீழ் மேலே முடியுது. என்னென்னு பார்க்கலாம். சிவாஜி முஸ்லீம் மன்னர்களுக்கு டேஸ் சொப்பனமாக இருந்தார். சிம்ம சொப்பனமாக இருந்தார். பார்த்திங்கன்னா இவர் வந்து அவுரங்கசீப் இருக்கார்ல, அவுரங்கசீப்பை பேரை கேட்டாலே மொத்த இந்தியாவும் நடுங்கும். அப்படியே அப்படிப்பட்ட மன்னர் அவர். மொத்த இந்தியா, இந்தியா மட்டும் இல்லை, இந்தியா, ஆப்கானிஸ்தான், ஈரான் வரைக்கும் அவர் கண்ட்ரோலில் இருந்தது. சரி, அவர் பேரை கேட்டாலே நடுங்குவாங்க எல்லோரும். ஏன்னா தோலை உரிச்சிருவார், உசுரோட தோலை உரிச்சிருவார். அப்படிப்பட்ட மன்னர் நிஜமாவே லிட்ரலி. அவர் வந்து கவலைப்பட்ட ஒரே மன்னர் வந்து நம்ம சிவாஜி தான். அவரை பிடிச்சி சிறையில் அடித்தார், சிறையிலேருந்து தப்பிச்சு போயிட்டார் சிவாஜி. கடைசி வரைக்கும் வந்து சிவாஜியை அவரால் வெற்றி கொள்ள முடியவில்லை அவுரங்கசீப்பால். அதுதான் உண்மை. அவுரங்கசீப் கிட்ட வந்து விடுபட்ட அந்த கோட்டைகளை ஒவ்வொன்றா வந்து சண்டை போட்டு பிடிச்சி திரும்ப அதை ஆட்சி பண்ணார் அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வந்து. அவுரங்கசீப் வந்து என்ன பண்ணார்னா, இவருக்கு வந்து ஒரு இது வந்து வரலாற்றில் இருக்குது, அவருக்கு வந்து ஒரு கடிதம் அனுப்புனாராம், ஒரு ஓலை வந்து, நீ வந்து நான் வந்து மலை போன்றவன், நீ ஒரு சிறு எலி போன்றவன், நீ என்னை வெல்ல நினைப்பது வந்து முடியாது, உடனடியாக கட்டுப்பட்டு எனக்கு வந்து சிற்றரசனாக இருந்து கப்பம் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுப்புகிறாராம். அதுக்கு வந்து சிவாஜி வந்து பதில் அனுப்புகிறாரு. அவர் வந்து சொல்கிறாரு, நீ மலை தான் நான் ஒத்துக்கிறேன், நான் வந்து வெறும் எலி தான், ஆனால் அந்த மலை எலி கேள்விப்பட்டிருக்கேன், அது மலையை குடஞ்சி ஓட்டை போட்டு அந்த பக்கம் வந்துடும், நான் அந்த மலை எலி மாதிரி உன்னை கடைசி வரைக்கும் நான் உசுரோடு இருக்கிற வரைக்கும் உன்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி இவர் பதில் அனுப்புனாராம். இதெல்லாம் வரலாற்று நிஜமாகவே நடந்த விஷயங்கள் இதெல்லாம். 20 இடமிருந்து வலம் இம்மில் முடியுது. சாப்பிட்டதும் தன் வயிறு டேஸ் மென்று இருப்பதாக உணர்ந்தான். திம் என்று இருப்பதாக உணர்ந்தான். 15 மேலிருந்து கீழ் தீல முடியுது. மத்திய பிரதேசம் குஜராத் மாநிலங்களில் பாயும் ஒரு நதி நர்மதா, அங்கே பாயிறதா இருந்தால் மத்திய பிரதேஷ் குஜராத்தில், குஜராத் பக்கம். இன்னொன்று வந்து தபதி, மத்திய பிரதேசத்தில் ஆரம்பித்து குஜராத்தில் போய் கடலில் கிடக்குது, அரேபியன் சீல, அரபிக் கடலில். பசியில் முடியுது. என்னென்னு பார்க்கலாம். 16 2 நாட்களாக எதுவும் சாப்பிடாததால் அவனுக்கு டேஸ் பசி எடுத்தது. அதான் பசின்னு வந்துருச்சு. என்ன பசி எடுத்தான்? கடும் பசி எடுத்தது சொல்லலாமா? கொலை பசி, கடும் பசி, கடும் பசி தான் வரும். கொலை பசி கொடுக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். கடும் பசி. 12 மேலிருந்த கீழே என்னென்னு பார்க்கலாம். டேசியத்தில் வந்து கை கொடுத்தாய், மிக்க நன்றி, மிகவும் நன்றி. டேஸ் எத்தில் க இருக்குது. சமயத்தில், தக்க சமயத்தில் வந்து கை கொடுத்தாய் சொல்லுவாங்கள்ல, தக்க சமயத்தில், சமயத்தில் வந்து கேள்வியிலே இருக்குது. 21 இடமிருந்து பலம் இவன் இருக்குது. மகாவீரர் இந்த மதத்தை பரப்பினார். மகாவீரர் சமண மதத்தை பரப்பினார். சமணயும் இது வந்து அந்த மதத்தில் வந்து 24வது தெரு தங்குறார். அதாவது அங்கே வந்து அந்த மதத்தில் வந்த அந்த முனிவர்கள் இருக்காங்களே, அவங்க ஒவ்வொருத்தரையும் வந்து வச்சு கும்பிடுவாங்க. அந்த மதத்தில் வந்து 24வதாக பிறந்தவர் இவர். பீகாரை சேர்ந்தவர். அவர் வந்து 30வது வயசில் வந்து அவர் அரச பதவியெல்லாம் விட்டுட்டு வந்து துறவியாக மாறி எல்லா இடத்துக்கும் வெறும் கால்களுடன் நடந்து போனார். அறையில் ஒரு கோவணம் மட்டும் கட்டியிருந்தார். அப்புறம் வந்து நிர்வாண நிலையை அடைந்து விட்டார். இது வந்து துறவிகளின் வந்து என்ன சொல்கிறதுனா வந்து கடைசி நிலை. அதாவது உலகத்தில் எந்த பொருளும் எங்களுக்கு தேவையில்லை, எல்லா பொருள் மேலேயும் வந்து பற்று போய்விட்டது, உடைகள் உட்பட. அந்த நிர்வாண நிலையை அடைந்த துறவி இவர். கடைசியில் இந்தியா பூரா வந்து சமண மதத்தை பரப்பினார். கிட்டத்தட்ட 2500 2600 வருடங்களுக்கு முன்பு வந்து நடந்தது. 14 இடமிருந்து வலம் இக்கு. ஒரு வகை கால்பந்து விளையாட்டு இக்கு இருக்குது. ரக்பி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ரக்பி, இது ரக்பி. பிடுன்னு இருக்குது. என்ன பிடுன்னு பார்க்கலாம். 10 மேலிருந்து கீழ். இந்த கூழை டேஸ் என்னிடம் செல்லாது. கூழை கும்பிடுன்னு சொல்லுவாங்களே, கும்பிடுனா போலியாக கும்பிடுவது. தம்முன்னு இருக்குது. 12 இடமிருந்து வலம். டேஸ் உடையான் படைக்கு அஞ்சான், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இன்றைக்கி சுலபம் தான்ல, ரொம்பலாம் யோசிக்க வைக்கல. சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்த இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.